சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. திருச்சிற்றம்பலம். மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம் வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் மேனாள் தலைமையாசிரியர் பிரபுதேவனின் மனைவி நித்ய கல்யாணி, இலக்கியவியல் தனலட்சுமியின் அப்பா சின்னதுரை, கீதா, பூசா பிரியா, பிகாம் சி ஐஸ்வர்யா ஆகியோரும் மணநாள் காணும் பவானி கார்த்திகேயன் சிவகாம சுந்தரி இணையர், கா புதுப்பட்டி வசந்தன் வைஷ்ணவி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பேரூர் வாழி சாந்தலிங்கப் பெம்மான் வாழி அன்னவர்ந்தால் நாரூர் மனத்தில் அமைத்து ஏற்று நற்றுண்டடிரணம் வாழி சீரோர் கையிலைப் பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏரூர் நலமாம் பொருள்கள் என்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம்.